யோகிகள் என்ன செய்கிறான், அதே காற்றை வசப்படுத்தி புறமத்தை செலுத்தி முறையோட வகையோட கனலை எழுப்புறான். கனலை எழுப்பும்போது அந்த கனல் என்ன செய்யுது, இந்த இந்த கனல் நீர் கலந்த நெருப்பாக மாறுது. இப்போ நான் லைட் எரியுது, இது தண்ணி தான் இது. அந்த இது அக்னியில் உருவத்துக்கு என்ன சொல்கிறாங்க, அனல் மின் நிலையம்னு சொல்கிறான். நீர் மின் நிலையம், நீர் மின் அனல் மின் சொல்லுவான். அப்போது தண்ணியை சூடு உண்டாக்கி அதோடைய நீரை தான் நீராவியெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ எரிய லைட்டு வந்து நீரா நெருப்பான்னு கேட்டான். நீர் கலந்த நெருப்புன்னு அக்னி ஒரு இயக்கத்தினால். அதே மாதிரி உடம்புக்குள்ள என்ன செய்யறான் யோகி, காற்றை வசப்படுத்தி அந்த இயக்கத்துக்குள்ளவே அந்த உடம்பு வந்து இப்போ காற்று போயிடுது. காற்று போனால் அனல் போயிடுது. அனல் போன உடனே தங்கி இருப்பது ஆதி என்று சொல்கிற சக்தி. அந்த சத்து உடம்பு இருக்க சத்து தான் கீழே கிடக்கும், பிணமாக கிடக்கும். அது உள்ள ஜில்லுப்பாக இருக்கும். அந்த உடம்பை தொட்டால் ஜில்லுப்பாக இருக்கும். உயிரோடு இருக்கும்போது வெப்பமாக இருக்கும். அதே அந்த மாதிரி வரும்போது அந்த இந்த குளிர்ச்சி வெப்பமும் தான் பரிணாம வளர்ச்சி காரணமாக இருக்குது. குளிர்ச்சி வெப்பம் காற்று பரிணாம வளர்ச்சி காரணமாக இருந்து வளர்க்குது. வளர்த்து எப்படியாச்சும் நம்மளை அழிச்சிருது. யோகி என்ன செய்யறான், அந்த முறையோட கனல் ஏற்றுறான். யோகி ஏற்றி அந்த உடம்பு வந்து சத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டே வரான். அப்போ அனல் ஏறுது, முறையோடு அனல் ஏறுது. அப்போ நீர் கலந்த நெருப்பு. அப்போ வெளியில் இருக்கிற நெருப்பு வந்து வெறும் அக்னி மட்டும்தான் இருக்கும். உடம்புக்குள்ள சக்தி ஆதி என்று சொல்லப்பட்ட குளிர்ச்சியும் பகவன் சொல்லப்பட்ட சக்தி பகவன் சொல்ல அக்னியும் சேர்ந்து ஒரு ஏதிகள் செய்து இந்த உடம்புக்கு உடம்பை நிலைநிறுத்தி வைக்குது. அப்போ உலகங்கள் தோன்றுவதற்கு அது காரணமாக இருந்தாலும் அதுதான் முதன்மைன்னு சொல்லிட்டான். அதாவது எழுத்துக்களுக்கெல்லாம் அடிப்படையாக இருப்பது அகரம் போன்ற உயிரினங்களுக்கு அடிப்படையாக இருப்பது ஆதி என்று சொல்லப்பட்ட குளிர்ச்சியும் பகவன் சொல்லிட்டான். இப்போ யோகி என்ன செய்யறான், இந்த உடம்பை இப்போ நம்ம இதை கவனிக்கிறோம். இப்போ வாழை மட்டை இருக்குது, வாழை மட்டை அடுப்பில் போகிறோம். கொஞ்ச நேரம் ஆக ஆக சுருன்னு இழுக்கும் அந்த நீர் பசை உண்டு. பிறகு அது அப்படியே வற்றி போகும். அது மாதிரி அது அது மாதிரி ஆனால் பிடிச்சிக்குது. அப்புறம் அப்போ வெயிலில் போட்டாலும் அதே மாதிரி என்ன செய்யும், அந்த அந்த நீர் பசையை அக்னியும் வாங்கிக்கும். சூரியனுடைய வெப்பம் படப்பட அந்த வாழை மட்டை அப்படியே அதில் இருக்கிற நீர் சூ நீர் சூழ்ந்துருக்கும் வாழை மட்டையில். தொடர்ந்து வெயில் அடிக்க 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 நீர் தானே உறிஞ்சிட்டு வரும். அந்த அதிலேருந்து நீர் எங்கே இருக்குன்னு கேட்டான். யார் சாப்பிட்டதுன்னு கேட்டான். பூமி சாப்பிட்டானா? இல்லை, பூமி சாப்பிடல. சூரியன் அந்த வெப்பத்தை அந்த குளிர்ச்சி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அதே மாதிரி யோகி என்ன செய்யறான், மூலக்கணல் எழுப்ப எழுப்ப மூலக்கணல் தோன்ற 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 உடம்புல இருக்கிற எல்லா வகையான பசையையும் நீர் சத்து நீர் சத்து அல்ல சக்தி, நீர் சத்தை உறிஞ்சிருது அக்னி. மூலக்கணல் இது ஒரு வகையான மூலக்கணல் தோன்றி இதை நம்ம இஷ்டத்தை செய்ய முடியாது. ஆதியில் வந்து இயற்கை, எந்த இயற்கை நமக்கு இப்படி ஒரு கொடுத்ததோ அதே இயற்கை தான் அவன் செய்திருக்கிறான். அப்போ உடம்புல என்ன செய்யான், கனல் ஏற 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 உடம்புல இருக்கிற அந்த எந்த கனல் ஏறுது? உடம்புக்குள்ளே இருக்கிற நீர் கலந்த நெருப்பு. இது வெளியில் இருப்பது வெறும் நெருப்பு தான். ஆனால் நம்ம உடம்புல இருக்கிறது நீர் கலந்த நெருப்பு. காற்று இருக்குது, காற்று ஒடுங்குது புறமத்தில். அந்த ஒடுங்கின காற்று உருதரிக்க நாடியில் ஒடுங்குது. அந்த காற்று இயக்கம், அந்த காற்று இயக்கத்தை கனல் தோன்றுது. கனல் தோன்றும் போது உடம்பு இருக்கிற சக்திகள் பூரா உறிஞ்சி எடுத்துருது. அப்போ உடம்பு ஜோதி ஆகுது. இப்போ எப்படி ஜோதி இலை தெரியுதோ அதே மாதிரி உடம்பு இந்த மாதிரி ஒரு இயக்கத்தில் உடம்பு ஜோதியாக மாறுது. ஆக அந்த ஜோதி நீர் கலந்த நெருப்பு. அது வரை வகை தொகையோடு செய்து வந்தால் தான் இந்த அதான் என்ன செய்யிட்டான் வள்ளுவ பெருமான், அந்த ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்லிட்டான். இதை இதை பற்றி அவன் முன்ன சொல்லிட்டான். சரியா, அப்போ இந்த மாதிரி சொல்லிட்டியே, கடவுள் இப்படி தான் இருக்கிறான், குளிர்ச்சியும் வெப்பம் என்று சொல்லிட்டேன். அதே சமயத்தில் உடம்புக்குள்ளே நம்ம யோகிகள் என்ன செய்யறான், முக முறையோட கனல் ஏற்றும் போது உடம்பு இருக்கிற குளிர்ச்சியை நீக்கி அவன் நீர் கலந்த நெருப்பாக்கி ஜோதியாக்குன்னு சொல்லிட்டேயா. இதான் முதன்மைன்னு சொல்லிட்டான் கடவுள். சரி, இது எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ நாம் அவன் என்ன செய்யறான், அந்த அந்த உடம்பு பரிணாம வளர்ச்சிக்கு உட்படாமல் இருக்குது. நீர் கலந்த நெருப்பு, உடம்புக்குள்ளே இருக்கிற கனலும் காற்றும் என்ன செய்யுது, உடம்பு இருக்கிற பசையெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டு அந்த ஜோதியாக்கியிருக்கு. அப்போ நீர் கலந்த நெருப்பு அது ஒரு சத்தை குறைப்பது போல இப்படி இருக்குது. அந்த உடம்பு தான் அது என்ன செய்யுது, அந்த உடம்பும் அந்த குளிர்ச்சி பொருந்தி, இப்போ சுக்கிலத்தில் குளிர்ச்சியும் அந்த குளிர்ச்சி வெப்பம் இருக்குது. அந்த குளிர்ச்சியும் வெப்பமும் திரவ பொருளாக இருக்குது, தோற்றம் பார்க்கக்கூடிய திரவ பொருளாக இருக்குது. இதே என்ன செய்யறான் யோகிகள், அந்த உடம்பு தோற்றத்துக்கு காரணமான உடம்பை அதே சுக்கில சுரம் இருத்தால் அல்லது நாத விந்துவால் என்று சொல்லுவோம். அந்த முறையோடு செய்தும்போது உடம்புல இருக்கிற கசடுகள் நீங்கி ஜோதி உடம்பாக்கு. இப்படி இருந்தால் அவன் சாக மாட்டான். ஏன் சாக மாட்டான்னா, தோற்றமாகல, அவனுக்கு பரிணாம வளர்ச்சியில் அகப்படாதனால பசி இல்லை, காமம் இல்லை, உறக்கம் இல்லை, வளர்ச்சி இல்லை. அந்த அது போன்ற ஒரு உடம்பை பெற்றவர்கள் ஆதியில் இருக்க ஞானிகள். மிகப்பெரிய பக்தியோடு கலந்த பக்தி செலுத்த செலுத்த இதை பற்றி புரிய முடியுது. எதை பற்றி முடியுதுன்னா, இது மாதிரி நீர் கலந்த நெருப்பாகட்டும், உடம்பு த ரெண்டும் சேர்த்து ஒரு வேதியியல் முறையோடு நடத்தப்பட்ட வேதியியல், ஒரு கணக்கான வேதியியல். அந்த கணக்கான வேதியியல் உடம்புல இருக்கிற கசடை நீக்கி உடம்புல சத்தை நீக்கி நீர் கலந்த நெருப்பாகி ஜோதியாக தோன்றுது. அந்த அவர்கள் அளவில்லாத பெருமைக்குரியவர்கள். இதுக்கு காரணமாக இருப்பது நாத விந்துகள்னு சொல்லுவான். நாத விந்துகள் ஆதி நமோ நமோ ஜோதி சுந்தர சுரூபா நமோன்னா, நாத விந்துகள் தான் ஜோதி சொரூபமாக்குதுங்கிறான் சுப்பிரமணியரை. அது செவ்வான் உறவில் திகழ் வேலவனார்னா அவன் ஆசான் எப்படி இருப்பான்னா செவ்வான் வடிவில் இருப்பானார். அந்த செவ்வான் வடிவுக்கு கொண்டு போகிறது இந்த அக்னி தான். இந்த அக்னி தான் அந்த மாதிரி உடம்பை வந்து செந்நிறமாக அதுவாக தான் சொல்லுவார். அந்த நூல் சொல்லும்போது மேனியும் சிவந்திடும் அப்படிம்பார். அருள் தரித்த நாத மேனி சிவந்து போகுது. அப்போ அந்த உடம்பானது ஒரு ஒளி உடம்பாகுதுன்னா ஒளி உடம்பானவர்கள் சாக வேண்டிய அவசியம் இல்லை.
அப்போ இது அடிப்படைன்னு சொல்லிட்டான் வள்ளுவர் பெருமான். இதுதான் அடிப்படை, ஆதி அந்தமாக இருக்கக்கூடிய அடிப்படைன்னு சொல்லிட்டான். இதை அறிந்தவர்கள் மரணமாக கூட மரணமாவார்கள், மரணமாக மாட்டார்கள். அவர் அற்புதம் செய்வார்கள். அப்போ எண்ணிலடங்கா ஆண்டுகள் இருக்கிறார்கள். எந்த சக்தியில் வந்தது? ஆதியும் அந்தமாக, ஆதியும் அதான் பகவனம் உஷ்ணமும் வெப்பமாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய உடம்பை முறையோடு சேர்த்து வரும்போது அவர்கள் மரணமில்லா பெருவாழ் பெறுகிறார்கள்.